யாருமே கண்டுகொள்ளப்படாத மிக முக்கியமான பிரச்சனை. ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசு மீது இந்த இளைஞர்கள் விரக்தியில இருக்கு. இவங்களுடைய அலட்சியத்தால இந்த வருஷத்துல ஒருத்தங்களுக்கு ஏஜ் பார் ஆகுதுன்னு வைங்க. அப்போ அந்த கேண்டிடேட் அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுத முடியுமா? ரீ எக்ஸாம் வைக்கணும். தமிழ்நாட்டுல பெரிய அளவுல யாருமே கண்டுகொள்ளப்படாத மிக முக்கியமான பிரச்சனை அப்படின்னா TNPSC group exams எழுதக்கூடிய அந்த இளைஞர்களுடைய பிரச்சனை தான். கடந்த ஜூலை 12ஆம் தேதி நடைபெற்ற குரூப் 4 எக்ஸாம்ஸ்ல கூட பெரும்பான்மையான தமிழ் கேள்விகள் அவுட் ஆஃப் the சிலபஸ்லேருந்து கேட்கப்பட்டதா எக்ஸாம்ஸ் எழுதின எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் இது தொடர்பாக தமிழ்நாடு அரசோ TNPSCயோ எதுவுமே வாய் திறக்கல. இதனால ரீ எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி tnpsc எழுதுகிற இளைஞர்களாகட்டும், TNPSCக்கு இளைஞர்களை தயார் செய்யறவங்களாகட்டும், எல்லாருமே கடந்த வாரத்துல சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டாங்க. சென்னை மட்டும் இல்லாம மதுரை, சேலம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதுமே அவங்க அடுத்தடுத்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்த திட்டமிட்டுட்டு வராங்க. அவங்களுடைய ஆர்ப்பாட்டத்துல சில முக்கியமான கோரிக்கைகளையும் அவங்க முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக கடந்த 2021 சட்டமன்ற பொது தேர்தலுக்காக வெளியிட்ட தேர்தல் வாக்குறுதிகள்ல நாங்க ஆட்சிக்கு வந்தா அரசு துறையில காலியா இருக்கக்கூடிய 5.5 லட்சம் வேலை வாய்ப்புகளை கண்டிப்பா நிரப்புவோம் அப்படின்னு சொன்னாங்க. Group 4 Exam எழுதினவங்க ரீ எக்ஸாம் கேட்கறதுக்கு மிக முக்கியமான காரணம் அவங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விகள் அவுட் ஆஃப் the syllabus அப்படிங்கிறது தான். இப்போ நாம ஏன் neet எக்ஸாமை எதிர்க்கிறோம்? தமிழ்நாடு என்னைக்கு neet எக்ஸாமை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அதுல இருந்து எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல படிக்கிறோம். அதே மாதிரி neet எக்ஸாமுடைய கொஸ்டின்ஸ் எதுலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா சென்ட்ரல் போர்டு சிலபஸ்லேருந்து எடுக்கிறாங்க. அப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது அவுட் ஆஃப் the syllabus தான். அதே மாதிரி தானே இந்த Group 4 Exam எழுதுனவங்களுக்கு அந்த 10th வரைக்கும் உண்டான அந்த ஸ்டாண்டர்ட்ல மட்டும் கொஸ்டின்ஸ் கேட்காம அவுட் ஆஃப் the சிலபஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஆனா அதை பத்தி அவங்க கேள்வி எழுப்பினாலோ அல்லது ரீ எக்ஸாம் வைங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சா கூட இது வரைக்கும் அரசு தரப்புல இருந்து எந்த பதிலும் இல்லை. neet எக்ஸாம் எழுதி தோல்வி பயத்துல நம்ம இளைஞர்கள் தற்கொலை செஞ்சு கொண்டதை கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். அப்படி ஏதாவது ஒரு துயர சம்பவம் நடக்குது அப்படின்னா இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்கள் முதல் குரல் எழுப்புறாங்க. neet எக்ஸாம்ல இருந்து எங்களுக்கு விலக்கு வேணும், மத்திய அரசு கருணையே இல்லாம இருக்கு, எங்க மாணவர்களை வஞ்சிக்குது அப்படின்னு சொல்றாரு. அவரு மட்டும் இல்லாம திமுகவினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களும் சொல்றாங்க.
பாஜகவை தவிர்த்து இன்னைக்கு பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவும் neet எக்ஸாம்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க தமிழ்நாட்டில் நம்ம TNPSCல கேட்கப்பட்ட கேள்விகள் அவுட் ஆஃப் the சிலபஸ்ல இருந்து வந்திருக்கு, அதனால நான் எக்ஸாம்ல தோந்துருவணும், கண்டிப்பா எனக்கு வேலை கிடைக்காதோ அப்படிங்கிற பயத்துல 2 இளைஞர்கள் தற்கொலை செஞ்சிருக்காங்க. அது தொடர்பா இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பெரிய பிரச்சனையாகவே அதை பார்க்கல. neet எக்ஸாம் எழுதி தோல்வி பயத்துல செத்து போனவங்களுக்காக குரல் கொடுக்குற நீங்க tnpsc exam எழுதி 2 பேர் தற்கொலை பண்ணிட்டாங்களே, அவங்களுடைய உயிர் உங்களுக்கு உயிராவே தெரியலையா ஸ்டாலின் சார்? வறுமையில் இருக்கிற விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்த இளைஞர்கள் தான் பெரும்பாலும் group exams எழுதுறாங்க. தங்களோட குடும்பத்தை எப்படியாவது வறுமையிலிருந்து மீட்டு எடுத்துடணும், அவங்கள நல்லபடியா வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் ரொம்ப வைராகியமா இந்த tnpsc எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்டு வராங்க. ஆனா இன்னைக்கு tnpsc என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, நீ எப்படி வேணா படிச்சுக்கோ, நான் கேட்க போறது அவுட் ஆஃப் the சிலபஸ்ல இருந்தா நீ பாஸ் பண்ணுவியோ மாட்டையோ, ஃப்ளூக்ல ஜெயிப்பியோ மாட்டையோ, அதை பத்தியெல்லாம் எனக்கு எந்த கேரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் பேப்பர்ஸை எடுத்து வச்சிருக்காங்க. இன்னும் திமுகக்கு 8 மாசம்தான் ஆட்சி காலமே இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க திரும்பவும் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணியே ஆகணும். இந்த 8 மாச காலத்துல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு அவங்களால வேலை வாய்ப்பை கொடுக்க முடியுமா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க் தான். அரசு துறையில காலியாக இருக்கிற 5.5 லட்சம் வேலை வாய்ப்புகளை கண்டிப்பா நாங்க நிரப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து இந்த 4.5 வருஷத்துல அதை நிறைவேற்றாத திமுகவாகட்டும், நாங்க வருஷத்துக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து அதை நிறைவேற்றாத bjp ஆகட்டும், இந்த 2 பேருமே இந்த விஷயத்துல ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அரசு துறையில காலியா இருக்கிற வேலை வாய்ப்புகளை நாங்க கண்டிப்பா நிரப்புறோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு ஆட்சிக்கு வரக்கூடிய ஆட்சியாளர்கள் அதுக்கப்புறம் அதை பெருசா கண்டுக்கிறதே இல்லை. அப்படியே எக்ஸாம்ஸ் நடந்தாலும் அதிகாரிகளுடைய அலட்சியத்தால அவங்க வந்து அவுட் ஆஃப் the சிலபஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் எடுக்கிறதால இளைஞர்கள் அந்த எக்ஸாம்ஸ்ல பாஸ் பண்ண முடியாம தங்களுடைய வேலை வாய்ப்புகளை இழந்துடுறாங்க. இதுல என்ன அப்படின்னா, ஒவ்வொரு இளைஞரும் 5 வருஷம், 8 வருஷம், 10 வருஷம்னு சொல்லிட்டு tnpsc எக்ஸாம்ஸ்க்காக படிக்கிறாங்க. இதுல இவங்களுடைய அலட்சியத்தால இந்த வருஷத்துல ஒருத்தங்களுக்கு ஏஜ் பார் ஆகுதுன்னு வைங்க, அப்போ அந்த கேண்டிடேட் அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுத முடியுமா? அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகளுடைய மெத்தன போக்கால பல லட்சம் இளைஞர்களுடைய வாழ்க்கை பாழாயிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் சுமார் 17 லட்சத்திலிருந்து 20 லட்சம் இளைஞர்கள் tnpsc எக்ஸாமுக்கு, இந்த குரூப் எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு வராங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த 20 லட்சம் பேரையும் நம்ம 20 லட்சம் ஓட்டா கணக்கு வச்சுக்கலாம். அப்படி பார்த்தா அவங்க ஒருத்தருடைய வீட்டில் மேக்சிமம் 4 ஓட்டு அப்படின்னு கணக்கு பார்த்தா கூட கிட்டத்தட்ட 80 லட்சம் ஓட்டு அவங்களுடைய கைகள் இருக்கு.
இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசு மீது இந்த இளைஞர்கள் விரக்தியில இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா இருக்காங்க. இந்த 80 லட்சம் ஓட்டுகளும் விரக்தினால திமுகவுக்கு விழுகலன்னு வைங்க, என்ன ஆகும்? அது கண்டிப்பா அதிமுகவுக்கு போகும், நாம் தமிழர் கட்சிக்கு போகும், vijayக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. 10 வருஷம் ஆட்சியில் இருந்த அதிமுக ரொம்ப சரியா அரசு துறையில் இருந்த வேலை வாய்ப்புகளை நிரப்பியிருந்தாங்க அப்படின்னா திமுக ஆட்சிக்கு வரும்போது காலி பணியிடங்களா இருந்த அந்த 5.5 லட்சம் வேக்கண்டும் இருந்திருக்கவே வாய்ப்பே இல்லை. ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் திமுக அதை கொஞ்சம் கொஞ்சமா சரி செஞ்சிருக்கணும். அப்படி சரி செய்யாததால தான் இன்னைக்கு இளைஞர்கள் ரோட்ல இறங்கி போராடிட்டு இருக்காங்க. வேணாம் ஸ்டாலின் சார், உங்க ஆட்சியில இப்படி ஒரு அவப்பேர் உங்களுக்கு வேண்டாம்.